நிறைவு செய்தியாக டெல்லி செங்கோட்டையில் நடந்த அந்த குண்டு வெடிப்பு சார். இந்தியன் எம்பசி வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய யூஎஸ் எம்பசி வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆமா, சில விஷயத்த சொல்லியிருக்காங்க. டெரரிசம் டெரரிசம் அட்டாக் அப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தாமல் ரொம்ப நாசுக்கா பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
ட்ரம்ப் தன்னுடைய நாட்டு மக்களை ஏமாத்தி, நம்மளையும் ஏமாத்தி, உலகத்தை ஏமாத்தி, கிறிஸ்தவ சமுதாயத்தை ஏமாத்தி, எல்லாத்தையும் ஏமாத்திட்டார். அவர் வரும்போது என்ன நினைத்தார்கள்னா, இந்த நாட்டுக்கு வந்த கள்ளக்குடியேறியெல்லாம் வெளியில அனுப்பிடுவாருன்னு நினைச்சாங்க. இஸ்லாமிய பயங்கரவாதத்தை வேறு நினைச்சாங்க. அவர் அவருக்கு பாகிஸ்தான் கூட என்ன பிசினஸ் வச்சாரோ எது வச்சாரோ, அவர் மகன் வச்சாரா வைக்கலையா தெரியாது. ஆபரேஷன் சிந்தூர்ல அவருக்கு நாம் அப்பு வைத்தோமா தெரியாது. டவார் என்று அவர் மாறி போய் நல்ல ஒரு மோடியை கூட உள்ள நட்பை கெடுத்து கொண்டு இன்னைக்கு இவ்வளவு பெரிய அட்டாக் நடந்திருக்கு. இந்த அட்டாக்கை கண்டம் பண்ணாமல் பாகிஸ்தான்ல இதே நேரத்தில் நடந்திருக்கு, பங்களாதேஷ்ல நடந்திருக்கு, துருக்கியில விமான விபத்து நடந்திருக்கு. சார், இந்தியா பாதிக்கப்பட்டது சார், பாதிக்கப்பட்டது இந்தியா. பாதிக்கப்பட்ட அடுத்த நேரத்துல பாகிஸ்தான்ல குண்டு வெடிப்பு, பாதிக்கப்பட்ட அடுத்த நேரத்துல டாக்கால கலவரம், பாதிக்கப்பட்ட அடுத்த நேரத்துல துருக்கியில விமானம் கவிழ்கிறது. ஒன்றும் ஆக்சிடென்டா இருக்கலாம், எனக்கு இல்லைன்னு சொல்லலை. இந்தியாவில் நடந்ததுக்கு ஆறுதல் சொல்லுகிறார், இரங்கல் தெரிவிக்கிறார், பாகிஸ்தான்ல நடந்த பயங்கரவாதத்தை கண்டிக்கிறார். அப்ப இந்தியாவில் நடந்தது பயங்கரவாதம் இல்லையா? மன்மோகன் என்ன பண்ணாரு, இந்தியா மாதிரி பாகிஸ்தானும் டெரரால் பாதிக்கப்பட்ட நாடுங்கிறத கையெழுத்து போடுறாரு. பாகிஸ்தான் அப்படி ஒரு நடிப்பு நடிக்கிறது, இந்த இந்திய நாட்டுல டெரரால் அடிப்பார்கள், நாங்களும் டெரரால் பாதிக்கப்பட்ட நாடுன்னு சொல்லுவார்கள். இன்னைக்கு பாகிஸ்தான்ல நடந்த அந்த குண்டுவெடிப்புக்கு காரணம் பாகிஸ்தான் அரசாங்கம் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா இந்தியாவில் நடந்த உடனே என்னங்கடா இந்தியா தன்னை சொல்லிருமோன்னு சொல்லிட்டு we both are equally affected by terrorist என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொந்த மக்களை பாகிஸ்தான் வேண்டும் என்றே கொண்டெடுக்குன்னு இப்ப உலகத்துல சில அறிஞர்கள் சொல்லுகிறார். அப்ப சொந்த மக்களை கொன்னவனை பார்த்தியே என்னடா கொண்டு விட்டானே இந்த ட்ரம்ப் கேட்கணும்ல, கேட்கல. இங்க நடந்தது டெரர் அட்டாக், அங்க நடந்தது சொந்த மக்கள் மீதான அட்டாக்னு சொல்லணும்ல, சொல்லல. அப்ப இந்த ட்ரம்பனுடைய வீழ்ச்சி எங்க இருக்குங்கிறத நீங்க பாத்துக்கணும். அடுத்தது இங்க பாருங்க, நான் அதுதான் சொல்லுவேன், இது நடந்ததா எப்படி நடந்ததெல்லாம் எனக்கு தெரியாது. துருக்கியில நடந்தது வேணா விபத்து, டக்குன்னு பாகிஸ்தான் நடக்குது, டக்குன்னு டாக்கால நடக்குது, ஏதோ இந்தியாவை அட்டாக் பண்ணிட்டு நாங்க நிம்மதியா இருந்துருவோம்னு இனிமே உலக நாடுகள் நினைக்க முடியாது. ஆபரேஷன் சிந்தூர்ல கொடுத்தோம், வேற எப்படியாவது கொடுப்போம், நாங்க சும்மா இருக்க மாட்டோம் அப்படிங்கிறதை இந்த அரசாங்கம் நிரூபிக்கலாம்.
ஏன்னா கனடா எப்படி பயந்து போச்சுங்கிறது நமக்கு தெரியும் சிக்ஸ் விஷயத்துல. அதனால நீங்க தயவு செய்து மோடி அரசாங்கத்தை சும்மா நினைச்சிட்டு ஏதோ விளையாடலாம். ஏன்னா மோடி அரசாங்கத்திட்டு வாலாட்டி பார்த்ததுனால இன்னைக்கு என்ன சொல்றாரு, இல்லை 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 நாங்க இனிமேல் டாரிஃபை மாத்திடுறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வர. சார், என்னைக்குமே டபுள் டாக் டிப்ளமசி தான் அமெரிக்கா. என்ன டபுள் டாக் டிப்ளமசி? ஜனநாயகம் ஜனநாயகம்னு பேசுவாங்க சார். பாகிஸ்தான்ல ஜனநாயகத்தால ஜெயிச்ச இம்ரான் கானை தூக்கி தூரப்பட்டாங்க சார். பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனா ஜனநாயகத்துல ஜெயிச்ச ஆளை தூக்கி தூரப்பட்டாங்க சார். இந்தியாவில ஜனநாயகத்துல ஜெயித்த நரேந்திர மோடிக்கு எதிராக என்னென்ன வேலையோ அவ்வளவு வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க சார் டீப் ஸ்டேட்ல இருந்து.
Deep state
சார், எந்த இடத்துலையும் ஜனநாயகம் இருக்கக்கூடாது என்பதில் தெளிவா இருக்கிறது சார். பர்மால என்ன சார் பண்ணாங்க? அந்த அம்மாவை தூக்கி உள்ள தூக்கி வச்சிருக்காங்க சார்.
house arrest.
அப்போ ஜன பேசுவது ஜனநாயகம், பண்ணுவது ஏகாதிபத்தியம். இதுதான் அமெரிக்கா. ஏகாதிபத்தியத்துக்கும் சர்வாதிகாரத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஏகாதிபத்தியம்னா என் நாட்டில் வச்சுப்பா, மற்ற நாடு கொஞ்சம் டிஃபரன்ஸ், பெரிய சின்ன லைன்ல தான் டிஃபரன்ஸ் வருது. அதனால அமெரிக்கா ஏகாதிபத்திய நாடுகள், இஸ்லாமிய நாடு, கம்யூனிஸ்ட் நாடு, சர்வாதிகாரி நாடுகள், ஜனநாயக நாடு இந்தியா. இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னா ட்ரம்ப் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணணும், பண்ணல. இதுதான் உண்மை. இந்த இஸ்லாத்தை பொறுத்தளவு ரொம்ப தெளிவா பேசுவார்கள். தாங்கள் மைனாரிட்டியா இருக்கிற வரைக்கும் மைனாரிட்டி உரிமை, சிறுபான்மை உரிமை, சிறுபான்மை உரிமை, சிறுபான்மை உரிமை. மெஜாரிட்டி ஆனவனே சிறுபான்மையை காணாம அடிச்சிருணும். சிறுபான்மை ஒன்றும் தமிழ் கம்யூனிஸ்ட் ஜனநாயகத்துல இருக்கிற வரைக்கும் ஜனநாயகம் ஜனநாயகம் ஜனநாயகம். கம்யூனிசம் ஆட்சிக்கு வந்தா ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைச்சிருவாங்க. அவ்வளவு வரும். America double talk, jihadis double talk, communist double talk. இவங்கெல்லாம் இந்தியாவை பார்த்து நீ இப்படி செய்யணும்னு சொல்றதா இருந்தா என்ன வேடிக்கை? நான் வேடிக்கையா சொல்லுவேன், America is a country of murderers. அந்த நாடு கொலைகார நாடு, கொலை செய்து தான் உருவான நாடு. England is a country of looters, robbers. உலகத்தை கொள்ளையடிச்சு தான் அந்த நாடு வந்தது. இந்த ரெண்டு நாடும் சேர்ந்து இந்தியா எப்படி இருக்கணும்னு சொன்னா, இப்ப எங்களுக்கு தெரியும்பா எங்களை எப்படி இருக்கணும். அதனால நீங்க எங்க அட்டாக்கு கண்டம் பண்ணுங்க, கண்டம் பண்ணல, உன்னை நீ இழிவு செய்து இருக்கிறாய். இந்த இடத்துல இந்தியாவை கண்டம் பண்ண, இந்தியாவில் நடந்த டெரர் அட்டாக் பண்ண கண்டம் பண்ணாமல் பாகிஸ்தான்ல நடந்த டெரர் ஆக்டை கண்டம் பண்ணி இந்தியாவுக்கு இரங்கல் மட்டுமே செய்திருக்கிற அமெரிக்கா தன்னை இழிவு செய்திருக்கிறது. ட்ரம்ப் தன்னை இழிவு செய்திருக்கிறார். உலகம் இதை பார்த்து கொண்டிருக்கிறது. ட்ரம்புக்கும் நாட்கள் எண்ணப்பட்டு.